வணக்கம் மக்களை, சில் வித் ஜீவிக்கு மனமார்ந்த அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு ஜான்வரி செகண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வியாழக்கிழமை. ஸோ இன்னைக்கு நம்ம இருக்கிற இடம் வந்து நம்ம ஜாழப்பாளையம் தான். எல்லாரும் எந்திரிச்சு ஸ்கூல் போவாங்க, ஆஃபீஸ் போவாங்க, காலேஜ் போவாங்க, இல்லை வேலைக்காவது போவாங்க. நான் எங்கேயும் போகாமல் சுரேதாக்கு டாட்டா சொல்ல வந்திருக்கேன். அதை பார்க்க அவங்க அம்மா வந்திருக்கா. இதை ஊரே பார்க்கல. சரி வாங்க, நம்ம சுரேதாக்கு டாட்டா சொல்லி அனுப்பிட்டு நம்மளும் கிளம்புவோம். வாங்க வாங்க. Hi Suretha. Hi Revathi.
Mummy ஒரு சீன்ல காட்டு.
ஓகே, சுரேதாக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். எனக்கு கண்ணு வேற வீங்குது தூக்கம் இல்லாம. பாய். கிளம்பிட்டீங்களா? நல்லா இருக்கேன். பசங்க நல்லா இருக்காங்களா? ஹாய். போயிட்டாடி உள்ள. சரி, யாருங்க? சரி சரி சரி. சுரேதா பாய். ஆ அவ்வளோதான், கிளம்பியாச்சு. வணக்கம் மக்களே. இன்னைக்கு நம்ம வீட்டோட ஸ்பெஷல் என்னன்னா சாதம். இது என்னது இது?
மிளகு தக்காளி கீரை, தண்டு கீரை, ரசம், நேற்று வச்ச பாயாசம், நேற்று வச்ச இது கா சீம்பால், கார வடை.
மிளகு தக்காளி கீரை, தண்டுக்கீரை, ரசம், அவ்வளோதான் அவ்வளோதான். பாய்.
இது சர்க்கஸ். இரு, நான் ஃபர்ஸ்ட் போறேன். வா வா வா, உட்காந்து விடு, உட்காந்து விடு. ஆ வா, அப்படியே வா, புடிச்சுக்கிறேன்.